ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாலாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொருட்டே வந்து கிடையாது. australia பொறுத்த வரைக்கும் வந்து 1-2 பிளேயர்ஸை நம்பி வந்து மற்ற டீமும் வந்து கிடையாது. டீமில் இருக்க எல்லாருமே வந்து வெற்றிக்கு வந்து உதவுவாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து அசால்ட்டாக இந்தியா வந்து தோற்கடிச்சிடுவோம். இந்தியா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பெரிய ஃபார்ம்லையும் வந்து கிடையாது. அதனால் இந்த முறையும் கப்பு வந்து எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா australia அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான பிரெட்லி வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லீக் சுற்று போட்டிகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான போட்டி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இப்போ இந்த போட்டி முடிஞ்சாதான் எந்த டீமு யார் கூட வந்து மோத போகிறாங்க அப்படிங்கிறது வந்து முடிவாகும். இப்போதைக்கு வந்து குரூப் ஏல பார்த்தோன்னா நியூசிலாந்து முதல் இடத்துலையும் நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துலையும் வந்து இருக்கும். இப்போ இந்த இந்தியா நியூசிலாந்து போட்டியில் வந்து நியூசிலாந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா நியூசிலாந்து முதல் இடத்த தக்க வச்சுக்குவாங்க. இல்லை ஒருவேளை இந்தியா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்தியா வந்து முதல் இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. குரூப் பியில் வந்து எல்லா அணிகளுக்குமான போட்டியும் வந்து முடிஞ்சிருச்சு. அதில் வந்து southafrica பார்த்தீங்கன்னா 3 கேமில் ஆடி 5 பாயிண்ட்ஸ் வாங்கி முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. australia 3 கேமில் ஆடி 4 பாயிண்ட்ஸ் வாங்கி ரெண்டாவது இடத்த வந்து australia வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்தியா வந்து australia கூட ஆடாமல் இருக்கிறது வந்து நல்லது தான். ஏன்னா வந்து செமிஃபைனல், ஃபைனல் இந்த மாதிரி நாக் அவுட் கேம்ஸில் வந்து australia பயங்கரமாக வந்து ஆடுவாங்க. அப்போ australia கம்பேர் பண்ணும்போது southafrica கூட நம்ம ஆடணும் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு முடிவாக தான் இருக்கும் இந்தியாவுக்கு செமியில். அப்போ வந்து எப்படி இருந்தாலும் ஃபைனல் australia வந்துட்டாங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். இப்போதைக்கு வந்து செமியில் southafrica எதிர்கொண்டால் அது வந்து நல்லது தான். அப்போ southafrica நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்ம ரெண்டாவது இடத்துலேயே வந்து இருக்கணும். அப்போ நியூசிலாந்து கூட வந்து தோத்தா கூட ஒரு விதத்தில் அது வந்து நமக்கு வந்து நல்லதாக தான் வந்து இருக்கும். பட் அதுக்காக வந்து வேணும்னே நம்ம தோக்க முடியாது. ஸோ இந்திய வீரர்கள் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எந்த டீம் கூட ஆட போகிறோம் அப்படிங்கிறது வந்து தெளிவாகும். அந்த வகையில் வந்து இப்போ australia அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான பிரெட்லி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, champions trophy வந்து ஓரளவுக்கு வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த தொடரை வந்து பார்க்குறப்ப பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்தது வந்து பாகிஸ்தான் வீரர்களுக்கும் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் தான் வந்து இருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட்டை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணியுமே கூட வந்து அவங்களால பெருசாக வந்து சொந்த நாட்டில் வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ண முடியலை. ஸோ கிரிக்கெட்டோடைய பியூட்டியே வந்து இதுதான். இப்போ நாளைக்கே நாங்கள் வந்து ஒரு டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் தான் ஜெயிக்கணுங்கிற அவசியம் வந்து இருக்காது. ஸோ கிரிக்கெட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து யங் பிளேயர்ஸு, டேலண்டான பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ கிரிக்கெட்டில் நம்ம வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பெரிய டோர்னமெண்ட்டில் பெரிய அணிகளுக்கு எதிராக வந்து ஜெயிக்க முடியும். பாகிஸ்தான் இதுலேருந்து வந்து பாடம் கற்றுக்கிட்டு அவங்களோட அணியை வந்து கட்டமைப்பாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா செமிஃபைனல், ஃபைனலில் வந்து இந்தியாவும் australia மோதினாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதற்கேற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செமிஃபைனல்லையோ ஃபைனல்லையோ வந்து எங்கள் நாட்டு கூட இந்தியா வந்து மோதுற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்தியா பார்த்தலாம் பெரிய பயம் கிடையாது. இந்தியா வந்து உலகம் முழுக்க இந்தியாவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகம். இந்தியாவில் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் நான் குறை சொல்லலை. ஆனால் அதை தாண்டி australia பிளேயர்ஸ் வந்து அந்த டிப்ரெஷனை, அந்த ப்ரெஷரை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஃபேன்ஸ் வந்து கிரவுண்டுக்கு வராங்க அப்படின்னா விராட் கோலிக்காகவோ ரோஹித்துக்காகவோ அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒரு டாப் பிளேயருக்காக தான் வந்து வருவாங்க. அந்த டாப் பிளேயர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு மட்டும் தான் யோசிப்பாங்க. பட் australia ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் டீம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வந்து வருவாங்க. நாங்களும் ஒருத்தரை நம்பி வந்து கிடையாது. ஒரு பிளேயர் இல்லை அப்படின்னா மாற்று பிளேயர் வந்து வருவார், அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ இதுதான் வந்து australia. அந்த வகையில் வந்து இந்தியாவை நாங்கள் வந்து அசால்ட்டாக வந்து தோற்கடிப்போம். இந்தியா நல்ல ஃபார்மில் இருந்தாலே எங்களை நாக் அவுட் கேமில் தோற்கடிக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ இந்தியாவை பார்க்குறப்ப ரோஹித் கோலிலாம் வந்து பெரிய ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட முடியாது. அதனால் வந்து இந்தியாவை அசால்ட்டாக தோற்கடித்து இந்த முறை நாங்கள் வந்து சாம்பியன் ட்ராஃபியை வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி வந்து பேசியிருக்காரு. நன்றி.